பஞ்சாபில் நடந்த கபடி போட்டியில் பவுல் அட்டாக் செய்து விதிகளை மீறி விளையாடிய வட இந்திய வீராங்கனைகளை தட்டி கேட்ட தமிழக வீராங்கனைகளை போட்டியின் நடுவர் தாக்கும் வீடியோ இணையத்தில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பல்கலைக்கழகங்கள் இடையேயான பெண்களுக்கான கபடி போட்டி பஞ்சாபில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அன்னை தெரசா, பெரியார் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம் ஆகிய கல்லூரிகளைச் சேர்ந்த கபடி அணிகள் பங்கேற்றன. அதில் இன்றைய தினம் அன்னை தெரசா பல்கலைக்கழகத்திற்கும் தர்பங்கா பல்கலைக்கழகத்திற்கும் இடையேயான போட்டி நடைபெற்றது. அப்போது நமது தமிழக வீராங்கனைகள் மீது எதிரணியினர் விதிகளுக்கு புறம்பான பவுல் அட்டாக் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் இரு அணி வீராங்கனைகளும் ஒருவரோடு ஒருவர் வாக்குவாதம் செய்தனர். இந்த நிலையில் இது குறித்து அன்னை தெரசா பல்கலைக்கழக மாணவிகள் போட்டி நடுவரிடம் முறையிட்டனர். ஆனால் அவரும் வட இந்திய வீராங்கனைகளுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் நடுவருக்கும் தமிழக வீராங்கனைகளுக்கும் இடையேயான வாக்குவாதம் முற்றிப்போக பொறுமை இழந்த நடுவர் தமிழக வீராங்கனை ஒருவரை தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து அங்கே இரு அணி வீராங்கனைகளும் தள்ளுமுள்ளில் ஈடுபட்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு இருக்கைகளை எடுத்து வீசியதால் அங்கே பதற்றமான சூழல் உருவானது. இந்த நிலையில் அந்த போட்டி ரத்து செய்யப்பட்டது. மேலும் இது குறித்து புகார் அளித்த தமிழக அணியின் பயிற்சியாளர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு கபடி சங்கம் மற்றும் ராஜஸ்தான் கபடி சங்கம் இடையே பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
பஞ்சாபில் நடைபெற்ற ஆல் இந்திய யூனிவர்சிட்டி போட்டியில் ஒட்டன்சத்திரமும் தர்பங்கா டீமும் விளையாடிச்சு. அதில் பாயிண்ட் கேட்க போன வீராங்கனைகள் மீது தேவையில்லாத அடித்து பிள்ளைகளுக்கு பல பேருக்கு காயம், நம்ம வீராங்கனைகளுக்கு. அதை வந்து தட்டி கேட்க போன தமிழக வீராங்கனைகளுக்கும் அடிச்சு போட்டாங்க. இந்த வீடியோ வந்து இதில் போட்டிருக்கிறோம். இது வந்து பல தடவை பல தாட்டி தொடங்குது. இது வந்து போன மேட்ச் ஜென்ஸ் மேட்சுக்கு ஆரம்பிச்சு வந்து கேர்ள்ஸையும் அடிக்கிறாங்க. பிள்ளைங்களை கூட பார்க்காம சேர் எடுத்து பட்டையை அடி அடிக்கிறானுங்க, உதைக்கிறானுங்க. கேட்க போன எங்களையும் தள்ளுறானுங்க. கோச் கேட்க போனால் கோச்சு தூக்கிட்டு போறானுங்க. இதுக்கு என்ன முடிவுனே தெரியல. இந்த பொண்ணுக்கெல்லாம் நடக்கவே முடியல. இந்த பொண்ணால் இந்த பொண்ணால் நடக்கவே முடியல.